அன்பு தமிழ் உடன்பிறப்புகளுக்கு இந்தோனேஷியாவிலிருந்து உங்கள் அன்பன் கவிக்கிருக்கன் முத்துமணியின் தமிழ் வணக்கங்கள். மரபின் மக்களாக, மரபினை மானமாக, வாழ்வின் மையமாக, மயிர்நீப்பின் உயிர்வாழா கவரிமான் வகையில் வந்த தமிழரின் வேர்களை தேடி அகழ்ந்து ஆய்ந்து புவி மீது அமர்த்தி, மக்கள் செவி மீது அமர்த்தி, காலத்தை வென்று செல்லுக்கு இரையாக தமிழ் சொல்லுக்கு தன் உடல் தந்து புனல் எதிர்த்தும் அனல் எதிர்த்தும் வந்த ஓலைச்சுவடிகளை தொழில்நுட்பத்தில் தம் மதிநுட்பம் இணைத்து இலக்கத் தமிழாக்கி ஏழை மாணவர்களையும் கல்வி கரை சேர்த்து இப்படி எத்தனையோ சிறப்புகளை செய்து வெள்ளி விழா ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தமிழ் மரபு அறக்கட்டளை மென்மேலும் சீரும் சிறப்பும் பெற்று எந்த ஊரும் எந்த உறவும் நமதே என்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்திட வாழ்த்துகிறேன். தமிழ் மரபு அறக்கட்டளை வெள்ளி விழா ஆண்டில் வாழ்த்தாக மரபு வழியில் ஒரு வெண்பா இதோ. தமிழரின் தொன்மையை தாங்கி வளர்க்கும் அமிழ்தான மாண்பினை ஆய்ந்தே அமிழும் இனிய உறவுகளை பேணியே என்றும் புனிதமுடன் வாழ்க பொலிந்து. இது ஒரு வெண்பா. தமிழரின் தொன்மையை தாங்கி வளர்க்கும் அமிழ்தான மாண்பினை ஆய்ந்தே அமிழும் இனிய உறவுகளை பேணியே என்றும் புனிதமுடன் வாழ்க பொலிந்து. நன்றி, வணக்கம்.